Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம பயங்கரமாக பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். அனிஷால வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக ட்ரெஸ் போட்டாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நூரியமாக எடுத்து கொடுத்துருக்காங்க. பொங்கலுக்கு வந்து எல்லாருக்குமே ஃபேமிலிக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ வசுக்குட்டி சன்குட்டிக்கு இப்போ நான்லாம் வந்து இனிதான் போட போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மாவை திவ்யெல்லாம் வந்து அங்கேருந்து கூப்பிட்டு வர போகிறேன். இப்போ நான் போயிட்டு அங்கே குரோம்பேட்டையிலேருந்து எல்லாரும் சேர்ந்து நம்ம பொங்கல் வந்து நம்ம சொந்த வீட்டில் கொண்டாட போகிறோம். அப்படி நம்ம குட்டி ஆச்சியை கூப்பிட்டு வரட்டா?
ஓகே டன் சொல்லு.
அப்படி நீ வரியா? ஓகே டன் சொல்று. கூட்டிட்டு வந்து நம்ம இப்போ வந்து பொங்கலை எவ்வளோ அழகாக செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்ம பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கோம். வேற லெவலில் பண்ண போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பொங்கல் பானைகள்லாம் வாங்கி வச்சிருக்கோம். சரி ஓகே டன், நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன். ஓகே
ஆச்சி உள்ளதான் வராவ.
இது யாரு? இது யாரு? வெளில வாங்க.
சிம்மா கூட விளையாடு. கீழே விழுந்துருவ, அம்மா கூப்பிட்டு போறேன். சரி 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 சரி
கொண்டா. ஏவா, என்ன பாரு, ஏன் பாரு, இன்னும் கேட்டி பாரு, என்ன பாரு, என்ன அம்மையும் மட்டும் தான் கொடுக்க பாரு.
வரமுண்டாவலாமோ?
கேட்டி பாரு, என்ன
ம் சளி நல்லா சளி.
சரி.
அங்கே ஒருத்தி பார்க்க அவளுக்கு கொடுத்தில்ல.
யாருக்கு? அவளுக்கெல்லாம் கொடுத்தாச்சு, வந்தோடனே கொடுத்தாச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது வீட்டில் பொங்கல், முதல் பொங்கல்.
முதல் பொங்கல், தலை பொங்கல்.
ஆமாம், தலை பொங்கல். அந்த வீட்டுக்கு தலை பொங்கல் இது.
ஆமா,
பானைலாம் பார்த்தீங்கன்னா பர்ச்சேசிங் பண்ணிட்டு வந்துட்டோம் நேற்றே. படப்பையில் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே மண் எதுக்காகனா நம்ம கறியாயிடக்கூடாதுன்றதுக்காக.
கறியாயிரும். ஏன்னா புது வீடுல்ல, அதுவும் சொந்த வீடுல்ல.
வாடகை வீடுனா கறியானாலும் பரவாயில்லன்னு கீழே போட்டு ஆவிடலாமோ. பாப்பாலாம் பார்த்தீங்கன்னா ஜிக்கு ஜிக்குன்னு நல்லா ஜில்லு ஜில்லுன்னு நடக்காம இருங்க. ட்ரெஸ் வந்து சூப்பராக இருக்குல்ல, பாப்பாங்க சூப்பராக இருந்துச்சு, அனிஷாக்கும் சாரி சூப்பராக இருந்துச்சு, எல்லாருக்குமே ட்ரெஸ் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த டைம் தான் எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக பண்ணியிருக்குமோ.
ஆமா, இந்த டைம் தான் நம்மளுக்கு அதுக்கேத்த மாதிரி எல்லாம் அமைஞ்சிருக்குல்ல இடம்லாம்.
ஆமாம், நம்ம இது போன டைம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் 3 மாடிக்கு சிலிண்டரை தூக்கிட்டு அதை தூக்கிட்டு இதை தூக்கிட்டு அலைஞ்சோம் பார்த்தியா.
ஆமா
அப்போ கூட நம்ம மாடிக்கு மேலே இந்த மாதிரியே பண்ணியிருந்துருக்கலாம், சிலிண்டர்லாம் தூக்காம.
ஆமா, அது தெரியாதுல்ல யாருக்கு. இந்த கல் வைக்கிறது அது நம்ம வீட்டு கறி ஓட்டிரும்ல.
எங்க?
அங்க மாடிக்கு சிலிண்டர் தூக்குனது தானே சொல்றா.
ஆமாம், அது கூட நம்ம மண்ணை போட்டு பண்ணியிருக்கலாம்ல அழகா.
அது கறி ஓட்டிரும்ல அது. ஆமா ஆமா ஆமா
ஆமாம், இல்லை ஈஸியாக இருந்திருக்குங்க. நம்ம இங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி.
ஆமா
கொடுக்குன்னு ஓடி போய் ஓடி போய் நம்ம எதுனாலும் உள்ளே போய் டப்புன்னு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். திவ்யா வந்து ரொம்ப சின்சியராக பார்த்துட்டு இருக்கா. அப்புறம் அவளுக்கு வந்து வெளியில் உட்கார வச்சோன்னா ரொம்ப போக நம்மளாக கொஞ்சம் நவுண்டு விடுவாங்க இங்கே. அதனால் வந்து அவளை உள்ளே உட்கார வச்சாச்சு. அது வேற அது போக வெயில் வெக்க இன்னைக்கு பார்த்து பார்த்தியா,
ஆமா ஆமா, இன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப வெயில்.
மற்ற நேரம் நல்லா கூலிங்காக அழகாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து ஷர்ட்டும் ஃபேண்ட் ஷர்ட் தான். ஆனால் இந்த வேட்டி வந்து போன வருஷம் உள்ள வேட்டி, இது வேட்டி சட்டை போடலான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆசைப்பட்டாங்கன்ட்டு வேட்டி சட்டை போட்டாச்சு.
எல்லாரும் ஆசைப்பட்டாங்களா?
ஒய்ஃப் ஆசைப்பட்டாங்களா?
எல்லாருமே வேட்டி சட்டை இருந்தால் நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டாங்க.
அப்படியா?
ஆமாம். டான்ஸ் ஆடியோ ஒரு அவில பேர் ஏம்மா ஏம்மா ஏம்மா. பாப்பா தான் கொஞ்சம் சினிங்கிட்டே இருந்தா. அவளுக்கு வந்து கரெக்டாக தூங்குற டைமு.
ஆமாம், இன்னைக்கு எல்லாரும் இருந்தோன்னா அவ தூங்கலை, அதனால அவளுக்கு நொய் நொயின்னு வந்துட்டு இருந்தா.
நம்ம நொய் நொயின்னு வந்துட்டு இருந்தா. அது போக நம்ம பக்கத்தில் இருக்கிறதுனால அது டைமிங் பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வந்து அங்கேருந்து சரி காலையிலே வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து வரனாலும் கஷ்டமாக இருக்கும் கிளம்பி. அவன் முந்தின நாள் நைட்டே வந்துருங்கன்னோம். அவங்களுக்கு வந்து அங்கே என்ன பிஸ்னஸ்?
வியாபாரம் பிஸி ஆயிடுச்சு.
ஆமாம், அந்த ஜவுளி பிஸ்னஸ் வந்து ரொம்ப சின்சியராக ஓடிட்டு இருந்ததுனால, ஏன்னா பொங்கலுக்காக வாங்குவாங்கல்ல நம்ம, அதனால் அங்கே இருந்தாங்க. நம்ம அதனால் 3 மணிக்கு மேலே தான், 3 மணிக்கு மேலேங்கிறேன், 12 மணிக்கு மேலே, 3 மணிக்கு 2:30 ஆகிட்டு.
ஆமாம், 3 ஆக்சுவலாக ஒரு ரெண்டு நல்ல நேரம். காலையில் 6 to 7:30, அதுக்கப்புறம் 9:30 to 10:30, அதுக்கப்புறம் விட்டா 12:30 to 3.
ம்
நம்ம வந்து அந்த 12:30 to 3 நல்ல நேரத்தில் பண்ணுறோம் இப்போ.
ஆமாம், அந்த டைமில் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருமே வச்சு பொங்கல்லாம் வச்சு தூங்கின பிறகு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம்.
<laughs>
அதனால சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உள்ளே போய் சாப்பாடு நடந்துகிட்டே இருக்குது. சாப்பிட்டு சாப்பிட்டு.
ஆனால் நான் மட்டும் பொங்கல் வச்ச பிறகு தான் சாப்பிட்டேன்.
அப்படியா வைராக்கியத்தில் இருந்துட்டியா?
ஆமாம்.
வயிறு பசி தாங்க மாட்டாங்க பொண்டாட்டி குடு குடுக்குன்னு உள்ளே ஓடிட்டாலையா பாருங்க அங்கேயும் இங்கேயும். அவ்வளோ சின்சியராக ஒர்க் பார்த்துட்டு இருக்கேன்.
சன்குட்டியை பற்றியா?
சன்குட்டி அவ்வளோ ஜம்முன்னு இருக்கால்ல.
ஆ
இந்த ட்ரெஸ்ஸுக்கு சன்குட்டியும் கொஞ்சம் பெரிய பிள்ளை மாதிரி இருக்காளா?
ஆமாம்
ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வாசல் அழகாக எல்லாருமே சேர்ந்து வந்து உட்காந்துடலான்னு பார்த்தா அதான் சாப்பாட்டு வேலை உள்ள நடந்துட்டு இருக்கு மாற்றி மாற்றி.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொருத்தருமே சாப்பிட்ருக்காங்க.
ஆமாம். அது போக சஜிக்குட்டி வந்து உள்ள சின்சியராக இந்த படம் பார்த்துட்டு இருக்கான். என்ன படம் அது?
Super deluxe.
ஆ, super deluxe.
Deluxe, வெறும் டீலக்ஸா?
இல்லை டீலக்ஸா, அது என்ன படம் எனக்கே மறந்து, நம்ம படத்தை பார்த்து மறந்துட்டு பாரு.
ரோலெக்ஸா? ஏதோ ஒரு எக்ஸு.
ஆமாம், அந்த படம் வந்து சின்சியராக ஓடிட்டு இருக்கு, அதனால பார்த்துட்டு இருக்கான். என்னம்மா சோதனை அங்கே வை. இப்போ நம்ம வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே ஒருத்தி வந்து எடக் பண்ணிட்டு இருக்கா. ஸ்டாண்டை தூக்கிட்டு வந்திருக்கா. அதை எதுக்கு தூக்கிட்டு வந்தாமா?
லூசு, அங்கே படையெல்லாம் எதுக்கு வச்சிருக்குன்னு உனக்கு தெரியுமா?
ம் படையெல்லாம் நம்ம திங்க வச்சிருக்கு.
<laughs> அது வந்து நமக்கு இதை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியாது.
ஆ ஆ
இன்னைக்கு எங்கள் சோனி எனக்கு கால் பண்ணி கேட்டு ஒன்று ஒன்றா வச்சிருக்கு.
ஆ
அவியலே யார் வச்சதே பார்த்து தான் நமக்கு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு சொன்னாங்க.
ஆ ஆ
ஆக்சுவலாக இது என்னென்னா, அந்த நமக்கு எதுக்காக சூரியனுக்காக தான் இது நம்ம படைச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து சூரிய பொங்கல்ல, சூரியனுக்கு எதுக்கு பொங்கல்னு சொல்கிறோம் சொல்லு?
ஆ சரி. ஆமாம், சூரியன் இல்லை, நான் நடுவில் ஒன்று படிச்சிருக்கேனே, அதாவது கதிரவனுக்கு தான் கும்பிடுவாங்களாம். கதிரவன், காலை கதிரவன், கதிர்கள் இல்லை கதிர் கதிர் இல்லை இதை.
கதிரவன். கதிரவனா என்னது? சூரியன்.
ஆனால் விவசாயிகள் தானே இதை வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ணுவாங்க.
அது எதுக்குன்னா, அந்த சூரியன் தான் நமக்கு விவசாயம்.
ஆ சூரியனால தானே இவங்களுக்கு அதான் அந்த கதிர் விளையுது. அது
ஆமாம், அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக இந்த சூரிய பொங்கல் சொல்கிறோம்.
ஆ ஆ
அறுவடை பண்ணுற டைம் இது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அதுக்கு அதனால தான் அதில் விளைஞ்சதை எல்லாத்தையும் வச்சு நமக்கு படைக்கிறோம். என்னெல்லாம் நம்ம இதில் வச்சுருக்கோம்னா, அரிசி, பருப்பு, காய், இதெல்லாமே விளைஞ்ச பொருள் தானே.
ஓ ஆ ஆமாம்.
வச்சுட்டு அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சாமி விளக்கேற்றி கும்பிட்டுட்டு தான் அடுத்த அடுப்பே நம்ம வச்சோம்.
ஆ ம்
இதுக்கு அடுப்பெறதுக்கு காரணமே இந்த உணவுப் பொருட்கள் தான். அதனால் சூரியனுக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வச்சு நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஆ யாரும் வெளியே நின்று நன்றி சொன்ன மாதிரிலாம் மேலே பார்த்து.
<laughs> அதுதான் நம்ம கிழக்கு பார்த்து வச்சுருக்கோம் இதை.
ஓ சரி சரி.
சூரியன் அங்கே தானே இருக்குது.
ஆ
அதான் சூரியன் வர்றது வர டைம்ல தான் வைப்பாங்க நம்ம ஆக்சுவலா.
நம்ம சூரியன் மறையிற டைம்ல வச்சிருக்கோம்.
மறையிற டைம்ல சூரியன்.
சூரியன், நடு சூரியன். நம்ம வச்சிருக்கிறது வந்து நடு சூரியன் இருக்கும்போது நம்ம வச்சிருக்கோம்.
ஆமா.
ஆமா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பொங்குறதுக்கு வந்து எதிர்பார்ப்போட காத்துக்கொண்டே இருக்கிறோம். சஜிட் வந்து கழுத்துல மேளத்தை கட்டிட்டான். இப்போ அடிக்க போறோம். மேளம் பயங்கரமா அடிச்சான் சஜிட்டின்னு.
ஆமா.
ஆமா.
அங்க முன்னாடிலாம் நாங்க உளுந்தூர்பேட்டையில இருக்கும்போது குட்டி பிள்ளைலாம் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கோம், தட்டை வந்து கரண்டியை வச்சு டங் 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 பொங்கலோ பொங்கல்ன்ட்டு கிடக்கும்.
நான் கையை தட்டிட்டேன் டப்புன்னு உணர்ச்சி வசப்பட்டு.
ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லாம இருந்தியே, நல்ல வேளை.
ஆமா. கீழே உட்காரு. அங்க பாரு, அங்க பாரு, அம்முட்டி பொங்க பாரு.
பொங்கலோட பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
என்ன பண்ண, கை தட்டணுமா?
சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க.
நான் திட்டி பாரு.
கொஞ்சம்.
ஆ, உட்காரு.
உட்காந்தாடி.
ஆ, அடி. கொட்டுக்காரன் அடி.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ.
லூசு, நம்ம இந்த டைம் எல்லாமே பர்ஃபெக்டாக குறையே இல்லாத மாதிரி பண்ணிட்டோம் தெரியுமா?
ஆமா.
நம்ம மற்ற டைம்ல வந்து மாடியில் போய் பண்ணாலும் கேஸ் வச்சு பண்ணுவோம். இந்த பானை வந்து பித்தளை பானை அப்படி அப்படி ஏதாவது ஒரு இது இருக்கும்.
ஆமா.
இந்த டைம் வெளியில வச்சு, அது அடுப்பு, மண்பானை எல்லாமே ப்ராப்பராக நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்து எனக்கு.
கரெக்டா அமைஞ்சிட்டு, ஆமா. ஆமா, எனக்கும் சூப்பரா இருந்துச்சு. அதே மாதிரி ஆமா, எல்லாரும் இருக்கும்போது அது ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு சந்தோஷம் தானே.
ஆமா, பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் மாதிரி
ஆனா குட்டீஸ் நிறைய இருக்கிறது தான் கொஞ்சம் ஒரு என்ஜாய்மெண்ட் அதிகமா இருக்கும் போல, பாத்தியா?
ஆ, ஆ.
ஏன்னா நம்ம பெரிய ஆட்களா இருக்கிறத விட அந்த குட்டீஸ் இன்னும் வேணும்.
ஆமா.
ஆமா, இன்னும் அஞ்சாறு அங்கனவாடி ரோட்ல கிடக்கிற பிள்ளைகள்லாம் பிறக்கிட்டு வந்துருக்கலாமோ?
எங்க வீட்ல நம்ம தெருவில் அவ்வளோ ஆள் இல்லல்ல.
ஆமா ஆமா.
இந்த இதுல நம்ம தான் லாஸ்ட் பொங்கல் வச்சோம்.
ஆமா.
மூணு வீட்டில் தான் மொத்தம் ஆள் இருக்கு.
ஆமா.
ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் ஒருத்தவி காலையில வச்சுட்டாவ.
ஆமா.
இன்னொருத்தவி ரெண்டாவது நல்ல நேரத்துல வச்சுட்டாவ. நம்ம கடைசி நல்ல நேரத்துல வச்சோம்.
சரி, ரைட்டு, நல்லபடியாக முடிச்சாச்சு. எல்லாரும் ஹாப்பி, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். நீங்களும் நல்லபடியாக செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை விட வேற ஏதாவது வித்தியாசமாக இருந்துச்சுனாலும் நீங்கள் ஐடியா கொடுங்க. அடுத்த வருஷம் அதே மாதிரி செலிப்ரேஷன் பண்ணிடுவோம். ஓகே.
இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, நம்ம வந்து பொங்கலை வந்து இது பண்ணி கும்பிட்டாச்சு.
கும்பிட போகிறோம்.
மணியாட்டு மணியாட்டு மணியடி.
அப்படி மணி அடி. ஆ, எம்மா எம்மா எப்பா எப்பா, சீக்கிரம். பொங்கல் வந்து வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. அடி அப்படி நீ தொட்டு கும்பிடு. அதுதான் தொட்டு கும்பிடு, ரெடியாக இருப்பாள். தொட்டு கும்பிடல அண்ணா, அது தொட்டு கும்பிடு. Okay, done. Bye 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 bye. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.